உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே திருநாவலூர் சமத்துவபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி சார்பில் தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாட தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் உத்தரவிட்டார். அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பரணி பாலாஜி அவர்களின் தலைமையிலான உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டர்கள் ஒன்றிணைந்து கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் மோகன் அவர்களின் முன்னிலையில் உளுந்தூர்பேட்டை அருகே சமத்துவபுரத்தில் உள்ள தந்தை பெரியாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து தந்தை பெரியாரின் புகழ் வாழ்க என்று கோஷமிட்டு மரியாதை செய்தனர். பின்பு அங்கிருந்த பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். இதில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் பாரதி ராஜா, சக்திவேல், விஜய் செல்வா, மெர்சல் கார்த்திக், சுபாஷ், அஜய்குமார், பெரியசாமி உட்பட உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி உட்பட தமிழக வெற்றிக் கழகத்தைச் சார்ந்த நிர்வாகிகள், கிளை தோழர்கள் பலர் கலந்து கொண்டனர்.